Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரவை அப்பம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 15 நிமிஷம் கூட ஆகாது. ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இதில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இந்த ரவையில் கொஞ்சமாக சூடான பால் சேர்க்க போகிறோம். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சூடான பால் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த ரவை நல்லா ஊறி நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்து வர்றது போல் ஆகும். இந்த பால் சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். இதை அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பால் இந்த ரவையில் நல்லா ஊறி இந்த ரவை நல்லா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆகிறது போல் வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை கலந்து விட்டுட்டு இதை அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது 25 கிராம் அளவுக்கு சர்க்கரையில் 2 ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி பவுடராக சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த மாவு கரைக்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு திக்கான பால் எடுத்ததுனால இதில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் கரைச்சி விட்டுக்கிறேன். இந்த மாவு வந்து கட்டிப்படாமல் நம்ம கரைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். கரண்டியில் கரைக்க கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ம கையில் கூட கரைச்சி விட்டுக்கலாம். இதை நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக இது கரைக்கிறதுக்காக தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ நல்லா மாவை நல்லா கரைச்சி விட்டுடணும். மாவை நல்லா கலந்து விட்டோன்னே இந்த அளவுக்கு மாவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். அப்போ தான் இது எண்ணெயில் விடும்போது நமக்கு எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். அது இல்லாமல் நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும் நமக்கு இந்த அப்பம். இப்போ இந்த மாவை இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டாச்சுல. இப்போ நான் ஒரு பக்கம் கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு கரண்டி மாவாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படி ஒரே பக்கமாக விடணும். அப்போ தான் நமக்கு அழகான ஷேப்பில் கரெக்டாக ரெடி ஆகும் இந்த அப்பம். இது போல் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு ஸ்பேஸ் இருக்கோ கடாயில் அந்த அளவுக்கு கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு நம்ம ஊற்றி விட்டுடலாம். நல்லா ஊற்றி விட்டுட்டு இது நல்லா ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே விட்டுடலாம். இது அப்படியே லைட்டாக எழும்பி வருதுல, இது போல் எழும்பி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே கரண்டி வச்சு நம்ம திருப்பி போடலாம்.
இது போல் மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கலாம் ஸ்டவ்வை. அப்போ தான் ஈஸியாக இது நல்லா வெந்து வரும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது, எண்ணெய் இழுக்கும். அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா மேலே மட்டும் செவந்தது போல் தெரியும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா பொன்னிறமாக செவக்க விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ரவை அப்பம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த ரெசிபி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.